ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை மாமியாரும் மருமகளும். என்னுடைய அம்மாவும் பாட்டியும் அப்பாவின் அம்மா அடிக்கடி போடும் சண்டைகள் மிகவும் பிரசித்தம். இருவருக்கும் புரிதல் என்பது சற்றும் கிடையாது. இருந்தும் நாங்கள் கூட்டு குடும்பத்தில் தான் உழன்று கொண்டிருந்தோம். என்னுடைய அரியா பருவத்திலேயே வாயில் விரல் வைத்து சூப்பும் பழக்கம் என்னை தொற்றிக்கொண்டது. வலதுகை பெருவிரல் வாயில் வைத்து சூப்பும் பழக்கம் எனக்கு எப்படி வந்தது என்று தெரியாது. ஆனால் அந்த பழக்கத்தை என்னிடம் நிறுத்த என் பாட்டி எத்தனை முயற்சிகளை எடுத்தார் என்பது மட்டும் நிறையவே எனக்கு தெரியும். ஒரு நாள் இரவு நான் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு 3 வயது. நான் அயர்ந்து தூங்குவதை பார்த்து இதுதான் நல்ல சமயம் என்று என்னுடைய பாட்டி மெதுவாக எழுந்து போய் வேப்பெண்ணெய் இருந்த பெரிய புட்டியை எடுத்து வந்து சத்தங்காட்டாமல் என் அருகில் வந்து உட்கார்ந்திருக்கிறார். அது என்னவோ தூங்கும் போதுதான் எனது வலதுகை பெருவிரல் ஆணி அடித்தார் போன்ற இறுக்கத்துடன் என் வாயில் பத்திரமாக இருக்கும். பாட்டியும் ஆணியை பிடித்து இழுப்பது போல் என் பெருவிரலை பிடித்து அசைத்து இழுத்திருக்கிறார். என்னதான் இருந்தாலும் ஆணி பாவம் சின்னது தானே, வாயிலிருந்து வெளியில் வந்து விட்டது. உடனே பாட்டி வேப்பெண்ணெயை தொட்டு தொட்டு எனது வலது கை பெருவிரல் பூராவும் நன்றாக தடவி இருக்கிறார். தடவி முடித்ததும் திருப்தியுடன் பாட்டி புட்டியுடன் எழுந்து கொண்டாள். பாவம், இதற்காக எத்தனை நாள் பாட்டி திட்டமிட்டிருந்தாலோ. புட்டியை திரும்பவும் அலமாரியில் கொண்டு போய் வைத்த போதுதான் பாட்டியின் விதி சதி பண்ணிவிட்டது. பார்வை தெளிவாக இல்லாததால் அலமாரியில் வைப்பதாக நினைத்து புட்டியை கீழே போட்டுவிட்டார். சும்மாவே என்னுடைய அம்மாவிற்கு எலிக்காது. ஒரு பெரிய கண்ணாடி புட்டி கீழே விழுந்து உடைகிற சத்தம் அவளுக்கு கேட்காமல் போய்விடுமா? யார் அது என்று கேட்டு உடனே எழுந்து வந்திருக்கிறார். இந்த சந்தடியில் என்னுடைய தூக்கமும் கொஞ்சம் கலைந்திருக்கிறது. அந்த அரைகுறை பிரச்சையிலும் என் பெருவிரல் வாய்க்குள் இல்லாததை நொடி பொழுதில் புலன்கள் மூளைக்கு சொல்லிவிட்டன. உடனே என் பெருவிரல் வாய்க்குள் பொருந்திவிட்டது. என்ன இது, எப்போதும் போல் இல்லையே, விரல் என்னவோ போல் இருக்கிறதே. விரலின் கசப்பு வாய்க்கு அருவருப்பாக இருந்தது. சட்டென்று என் தூக்கம் முழுமையாக கலைந்துவிட்டது. விரலை அவசரமாக வெளியில் எடுத்து விட்டேன். ஏதோ ஒரு ஏமாற்றத்திற்கு ஆளாகிவிட்ட அதிர்வில் பெரிதாக அழ ஆரம்பித்து விட்டேன். பாட்டியை நோக்கி சென்று கொண்டிருந்த அம்மா உடனே என்னிடம் திரும்பி ஓடி வந்தாள். அம்மாவை பார்த்ததும் என் அழுகையின் சப்தம் மேலும் அதிகமாகியது. அம்மா என்னை வாரி மடியில் போட்டுக்கொண்டாள். தூக்கி தோளில் சாய்த்து கொண்டாள். முதுகில் தட்டினாள். தலையை வருடி கொடுத்தாள். எதுக்குடா அழுவுற, என்ன பெத்த ராசா? யாருடா ராசா உன்னை அடித்தது? பாட்டி அடித்தாங்களா உன்னை? தூங்குடா என் ராசா, என் செல்லம் இல்லையா நீ, என் தங்கம் இல்லையா நீ? ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு முத்தம் தந்து அம்மா என்னுடைய அழுகையை நிறுத்த முயன்றாள். சொல்லவும் தெரியாமல் அழுகையும் நிறுத்தாமல் நான் என்னுடைய வலது கை மட்டும் உயர்த்தி அம்மாவிடம் காட்டினேன். என் பெருவிரல் வேப்பெண்ணெய் தடவியிருப்பதை அம்மாவால் உடனே அந்த இருட்டில் பார்க்க முடியவில்லை. என் ராசாவின் கையில் எலி கடிச்சிருச்சா, என் தங்கத்தின் கையில் பெருச்சாளி கடிச்சிருச்சா என்று கேட்டபடியே என் ஒவ்வொரு விரலாக முத்தமிட்டு கொண்டே வந்த அம்மா பெருவிரலை முத்தமிட்டதும் சற்றென்று மௌனமானார். சந்தேகத்துடன் மறுபடியும் பெருவிரலை முத்தமிட்டு பிறகு நக்கி சுவை பார்த்தாள். என்ன இது, விரல் இப்படி கசக்குது என்று அதிர்ந்தாள். இதுதான் சாக்கு என்று நான் இன்னும் பலமாக சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தேன். ஏதோ என்னை மாதிரி இருக்கு என்றபடி சந்தேகத்துடன் அம்மா திரும்பி பாட்டியை பார்த்தாள். ஒரு பக்கம் விடாமல் நான் அழுது கொண்டிருக்கிறேன். இன்னொரு பக்கம் புட்டியை கீழே போட்டு உடைத்துவிட்டு நடுங்கியபடி பாட்டி நின்று கொண்டிருக்கிறாள். அம்மாவால் என் அழுகையை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி ஒரு செல்லப்பிள்ளை நான். குற்றவாளியாக நிற்கும் பாட்டியையும் சகித்து கொள்ள முடியாது அம்மாவால். பாட்டி அப்படி ஒரு ஏற்கத்தகாத மாமியார் அவருக்கு.
இந்த இரண்டும் போதாதா பெண்களிடையே யுத்தம் போல? அதுவும் இல்லாமல் இந்த மாமியார் மருமகள் போர் தான் நமது நாட்டின் மனமாசி ஆயிற்றே. அந்த மனமாசி நடுநிசி என்று கூட பார்க்கப்படாமல் பட்டொலி வீசி பறக்கத் தொடங்கியது. என்னத்துக்கு இப்போ தூங்கிட்டு இருந்த பிள்ளை விரலில் போய் இப்படி வேப்பெண்ணெயை தடவுனீங்க? 4 வயசாக போகுது, இன்னும் இது இப்படி கை சோப்புதேன்னு பூசினேன். என் பிள்ளைய கையும் சோப்பும் காலையும் சோப்பும், அதுக்காக வேப்பெண்ணெயை தடவுறதா? வேற எந்த எண்ணெயை தடவ சொல்கிற? நான் உங்களை எந்த எண்ணெயும் தடவ சொல்லலை. நல்லது செஞ்சால் கூட இந்த காலத்தில் பொல்லாப்பா இருக்குது. இனிமேல் ஒன்றுமே நான் தடவலடியம்மா தடவலை. உன் பிள்ளைய நல்லா கல்யாணம் ஆகிற வரைக்கும் கையை சூப்ப சொல்லு. பிள்ளை வளர்க்குறாளாம் பிள்ளை. நானும் தான் 9 பிள்ளைங்களை பெற்று வளர்த்துக்கேன். இப்படியா கையையும் காலையும் சூப்புனதுகள்? சும்மா வார்த்தையை விட வேணாம். நீங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணம் எனக்கு தெரியும். 10 வயசு ஆனால் அப்புறம் படுக்கையில் மூத்திரம் போனது உங்கள் பிள்ளை தான், என் பிள்ளை கிடையாது. இதற்கு பாட்டியால் பதில் சொல்ல முடியவில்லை. அம்மாவையும் என்னையும் அழகு காட்டிவிட்டு உள்ளே ஓடி போனாள். போனால் போகிறாள், இன்று போய் நாளை வா என்று அம்மாவால் சமாதானமாக அடங்கி போக முடியவில்லை. கையை வீசிக்கிட்டு சும்மா உள்ளே ஓடி போயிட்டா எப்படி? உடஞ்சு கிடக்கிற பாட்டில் எடுத்து போட்டு எண்ணெயை துடைக்கிறது யார் என்று கோபத்துடன் கத்தினாள். பாவம் பாட்டி திரும்பவும் வந்தால் முனங்கிக் கொண்டே புட்டியில் உடைந்த துண்டுகளை முறம் எடுத்து அள்ளி போட்டாள். பழைய துணியால் எண்ணெயை கொட்டி கிடந்த தரையை நன்றாக துடைத்தாள். அம்மா என் விரலை அவளின் சேலை தலைப்பால் சுத்தமாக துடைத்துவிட்டு என் பக்கத்திலேயே படுத்துக்கொண்டாள். நானும் விரலை சூப்பியபடி அழாமல் தூங்கல ஆரம்பித்தேன். அம்மாவும் பாட்டியும் எப்போதுமே சண்டைதான் போடுவார்கள் என்றில்லை. சில சமயம் தேவையின் பொருட்டு ஒன்று கூடிக்கொள்வார்கள். அப்படித்தான் நான் ஒரு முறை வீட்டிலிருந்து காணாமல் போய்விட்டேன். என் அம்மா தரையில் உருண்டு புரண்டு அழுதிருக்கிறாள். பாட்டி அம்மாவிற்கு 2 படி மேல் போய் நான் செத்தே போய்விட்ட மாதிரி அப்படி ஒரு ஒப்பாரி. ஒப்பாரிக்கு துணையாக நாட்டுப்பாடலெல்லாம் வேறு. பிறகு தாத்தா தான் பாட்டியை திட்டி அடக்கியிருக்கிறார். பெண்களே கொஞ்சம் வினோதம்தான். தினம் தினம் எலியும் பூனையுமாய் முறைத்து கொண்டிருப்பவர்கள் ஏதேனும் துக்கம் வந்துவிட்டால் ஒன்று இருவருமே எலியாகி விடுவார்கள், இல்லை இருவருமே பூனையாகி விடுவார்கள். என்னை காணோம் என்ற துக்கத்தில் அம்மாவும் பாட்டியும் கூட்டணி அமைத்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஒரு விஷயம், எப்பேற்பட்ட கூட்டணியாக இருந்தாலும் சரி, காரியம் முடிந்தது கூட்டணி உடைந்து போய்விடும். சற்று வயதானவுடன் விரல் சூப்பும் பழக்கம் என்னிடம் நின்றுவிட்டது. என்னுடைய 10வது வயதில் பாட்டி திடீரென்று இறந்து போனாள். இத்தனை வருடங்களும் பாட்டியுடன் சதா கச்சை கட்டி கொண்டு சண்டையிட்ட அம்மா பாட்டி செத்தவுடன் மார்பிலும் தலையிலும் அடித்துக்கொண்டு தரையில் உருண்டும் புரண்டும் அழுதாள். அதை பார்த்த ஊர்ஜனம் பூராவும் அப்படியே வாய் பிளந்து நின்றுவிட்டது. எனக்கே கூட அம்மாவின் அழுகை ரொம்ப ஓவராக தெரிந்தது. அதன் பிறகு அம்மா பல நாட்கள் திக்பிரமை பிடிச்ச மாதிரி வீட்டின் மோட்டு வலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அடிக்கடி பெருமூச்சாய் விட்டு கொண்டிருந்தாள். அவள் பேசுகிறதே மிகவும் குறைந்துவிட்டது. அப்படியே பேசினால் மிக மெல்லிய குரலில் பேசுவாள். இந்த அமைதி எங்கள் வீட்டிற்கு மிகவும் புதிது. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.